அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது வருஷம் தொடங்க போகுதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வரக்கூடிய வருஷம் எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். நம்ம புது வருஷம் தொடங்குது அப்படின்னாலே உடனடியாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம், நம்மளுடைய வாழ்க்கை இந்த வருஷமாவது நல்லபடியாக இருக்குமா, இல்லை இந்த வருஷம் புதுசாக தொழில் தொடங்கலாமா, அந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த வருஷத்தில் என்னென்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நிறைய பயனுள்ள பல வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருஷ வருஷம் நாட்கள் தான் போய்கிட்டு இருக்கு, என்னோட வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு அதிருப்தியில் சிம்மராசி நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க குழந்தை மனம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா முடிவையும் சட்டு சட்டுன்னு எடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்குள்ள இருக்குமா, அதிகமான தைரியமும் இவங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் எடுத்த எல்லா முடிவுகளும் சரியானதாக இருக்கும்னு ரொம்பவே நம்புவாங்களா. அதனாலேயே சில பிரச்சனைகளுக்கும் இவங்க ஆளாயிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுக்கிறத நீங்கள் தவிர்க்கிறதே நன்மை தருது. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க மூலியமாக உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களோட வாக்குவாதங்கள் ஏற்படுது. கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்படும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து போகிறது மூலியமாக நன்மைகளை நீங்கள் பெறலாம். உறவினர்களோடு பேசும்போதும் இல்லை அவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போதும் நிதானமாக இருக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது சட்டு சட்டுன்னு வருமா. இந்த மாதிரி கோபத்தை நீங்கள் தவிர்த்து நிதானமாக பேசுறது மூலியமாக உறவுகளில் விரிசலை நீங்கள் தவிர்க்கலாம். உங்களுடைய பொருட்களை பத்திரமா வைத்துக்கிறது உங்களுடைய கைகளில் மட்டும்தான் இருக்குது. பயணத்தின் போது பண விரயம் இல்லை பண பறி போகுதல் மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும்னா நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க வியாபாரம் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாகவே வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் சொல்லிய வேலையை முடிக்க அலைந்து ரொம்பவே அலைச்சல், அதுக்கப்புறமா தான் அந்த ஒரு விஷயத்தையே நீங்கள் முடிக்க முடியும். சக பணியாளர்களுடைய வீண் பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது. வேணும்னே நம்மளுடைய முயற்சிகளையும் நம்மளுடைய வெற்றியையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து சக பணியாளர்கள் ஒரு சில வேலைகளை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவங்களுடைய பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது.
பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்பின் யோசிக்காமல் பேசுகிறத தவிர்த்திடலாம். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இது இருக்குங்க. முயற்சிகளில் சாதகமான பலனை பெற ரொம்ப ஜாக்கிரதையாக முடிவுகளை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் தான் ஒரு வீட்டுடைய செல்வம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் குடும்பத்துடைய செல்வம் அப்படிங்கிறது சேரும். அதனால் செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக போட்டிகள் ஏற்பட்டாலும் புதிய வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. வரவேண்டிய பண பாக்கிகள் மட்டும் இல்லாமல் இழுபறி நிலையிலேயே இருந்து வரும். இடைவிடாத உழைப்பால் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய உடல் சோர்வை தவிர்க்கணும் அப்படின்னா உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். முடிந்த வரைக்கும் நீங்கள் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த கௌரவமான பதவிகள் கிடைக்கும். தொண்டர்களும் மக்களும் உங்களுக்கு ஆதரவை கொடுத்து உங்களோட மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க. எடுக்கும் காரியங்கள் எல்லாமே சிறப்பாக முடிக்கும். முடித்த வேலைகளுக்காக மக்களுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையை செய்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. பாடம் தொடர்பான சந்தேகங்களை உடனே கேட்டு படிக்கிறது மூலியமாக நீங்கள் உங்களுடைய கல்வி நிலையிலையும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். ராசி ரீதியாக பார்க்கும்போது பலன்கள் கலவையானதாகவே இருக்குது. நீங்கள் பொறுமையோடு இந்த ஒரு நாட்களை கடக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நட்சத்திரம் ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தே ஆகணும். எந்த அளவுக்கு நம்ம ராசிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நம்மளுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி சிம்ம ராசியில் மகம் பூரம் நட்சத்திரம் இருக்குது. அது கூடவே நம்மளுடைய முக்கியமான நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதமும் இந்த சிம்ம ராசியில தான் இடம் பெற்றிருக்கு. இந்த நட்சத்திர பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியுடைய முதல் நட்சத்திரம் மகம். மக நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய விருப்பங்களும் மற்றவங்களுடைய விருப்பங்களை சார்ந்தே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கும் முதன்மையை விரும்பக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்களா? இந்த ஒரு கார்த்திகை மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. குரு வக்ரம் அடைந்திருப்பது நல்லது அப்படின்னாலும் இந்த காலத்தில் அவருடைய பார்வை இல்லாமல் 2ஆம் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் பலம் பெறுது. இது வரைக்கும் குடும்பத்துக்கு கேது பகவான் நெருக்கடியை உண்டாக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. பண வரவிலும் தடையை உண்டாக்கியிருக்காரு. கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாம போயிருக்கும். தாய் வழி உறவுகளால வந்த நன்மைக்கு மாற்றம் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நிலையும் உண்டாகலாம். உத்தியோகத்துல நெருக்கடி, வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது.
புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தேவைக்கேற்ப பணம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவால் வேலை எல்லாமே சரியானபடிக்கு நடந்திருக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நெருக்கடிகள் விலக வாய்ப்பு இருக்குங்க. புதன் உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய நிலையில இருக்காரு. சிந்தித்து செயல்பட வைக்கிறதுக்கு புதன் உங்களுக்கு உதவி செய்வாரு. பணிய வேண்டிய இடத்துல பணிந்து உங்க வேலைகளை நடத்தி கொள்றது மட்டும்தான் சாமர்த்தியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. தடங்கல்களையும் தீமைகளையும் தவிர்க்க நவகிரகங்களை வழிபடுறது மூலியமா நன்மை கண்டிப்பா உண்டாகும். அடுத்ததா சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்குள்ள நிறையவே இருக்குமா. ஆனா இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். விரயஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. சப்தமஸ்தானத்துல சனியும் அஷ்டமஸ்தானத்துல ராகுவும் தன குடும்பஸ்தானத்துல கேதுன்னு சஞ்சரிக்கிறாங்க. நட்சத்திரநாதனும் சகாய ஜீவாதிபதியான சுக்கிரன் சஞ்சார நிலையில டிசம்பர் 3 வரைக்கும் சாதகமா இருக்காரு. இதனால உங்க வருமானம் உயரும். வியாபாரத்துல இருந்த தடை விலகி உத்தியோகத்துல வேலை பளு அதிகரித்தாலும் நெருக்கடி இல்லாம உங்களுக்கு உத்தியோக வேலைகள் போகும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவால நினைத்த விஷயங்களை நடத்தி முடிப்பீங்க. செவ்வாய் வக்ரம் அடைகிறதால செலவுகள் குறையும், வீண் விரயம் இல்லாம போகும். ஆனாலும் சுகஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதனுக்கு உங்களுடைய ராசிக்கும் சனி பகவானுடைய பார்வை உண்டாகி இருக்கிறதால ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கவனமா செயல்படுவது நல்லது. இதுக்காக காளிகாம்பால வழிபடும் போது நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம். எதுலையும் தன்னை தனித்துவத்தோடு காட்டிக்கொள்ளக்கூடியவங்க உத்திரம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க. இவங்க இந்த ஒரு காலகட்டத்துல எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாகவும் யோசித்தும் செயல்படணும். 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதனான சூரியன் சனி பகவானுடைய பார்வைக்கு ஆட்பட்டு இருப்பதால உடல்நிலையில சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இனம் புரியாத பயம் உங்களுக்குள்ள உருவாகி மறையும். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறதால உடல் நலன்ல நீங்க கவனமா இருக்கிறது மட்டும்தான் முக்கியம். நட்பு வட்டாரத்துல இணக்கமா நீங்க போறது இந்த காலத்துல உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தருது. கூட்டு தொழில சில சங்கடங்கள் தோன்றும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரனால நெருக்கடி நீங்கும். மாதத்தின் பிற்பகுதியில புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதால புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. என்னதான் இந்த மாதிரியான நிலையில சங்கடங்களை நீங்க சமாளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனீஸ்வர பகவானை வழிபடுறது மட்டும்தான் நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ராகுவும் கேதுவும் குடும்பத்துக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்துறாங்க. உடல்நிலையில கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதிய முயற்சிகள்ல இந்த மாதம் எதுவுமே நீங்க மேற்கொள்ள வேண்டாம். புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதோ இல்லை புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதோ வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். இதனால் பண விரயம் கண்டிப்பாக ஏற்படும். மாதத்துடைய முற்பகுதியில் மருத்துவ செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதால உங்களுடைய செலவுகள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிலும் நிதானமாக இருக்கணும். மாணவர்களுடைய படிப்பில் முழு கவனம் இருந்தால் மட்டும்தான் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி இந்த சிம்ம ராசி நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு மாதம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே கவனமாக செயல்பட்டு உங்களுடைய தடங்கல்களையும் சங்கடங்களையும் நீக்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.